அவ கை கட்டு வாய் கட்டලා வந்து அன்பா அலசற மாதிரி அதுக்குள்ள அவ ஐயோ ஐயோ அவ முரட்டு கட்டையா இருந்தாலும் அவளும் என்ன மாதிரி ஒரு பொண்ணுதானேடா நல்ல காஞ்ச마டு கம்பல பாஞ்சமாரி பாஞ்சிருப்ப. உங்க அப்ப புத்திதானே உனக்கு வரும். டேய் நான் ப பேசி கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறேன். அப்புறமா வா. புரியுதா? அம்மா ஏன் கத்துறாங்க?

என்னடா போலீஸ் பண்ண முடிச்சு அடைச்சு வச்சிருக்காக அடைச்சு வைக்கலடா உன்னை புடிக்கி வந்திருக்கோம் புடிக்கி வந்திருக்கீங்களா ஆமா நாங்க இங்க திரு வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் எங்களுக்கு மட்டும் இல்லடா ஊருக்கே தெரியும் சுத்தி பாரா சொக்கி சுத்தி பாக்கவா ஹே டேய் சைல வர சைல எந்த சைல வால்தீரோ எங்கள் ஆறு அண்ணன் திருடர் குலத்திலகம் அவர்களது நூறாவது திருட்டு விழா வெற்றி பெறவும் பல வீடுகளில் திருடி ஆயிரமாவது திருட்டு விழாவை இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள் இடம் எட்டு சிவன் கோயில் தெருவு நாள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி பத்து நேரம் இரவு பன்னெண்டு மணி என்னடா இதெல்லாம் என்ன என்ன ஆண்டவரே அவமே எதுக்கு போஸ்டர் அடிச்சு பிரமாதம் கொண்டாடுறாங்க உங்க சாதனை ஊருக்குலாம் தெரிய வேணாமா அதுக்கு தான் ஏற்பாடுலாம் அதுக்காண்டி இப்படியாடா நான் என்ன காது குத்தி கடா வெட்டி பொங்க வைக்க வாடா இங்க வந்து திருண வந்திருக்கேன்டா திருட்டுதுள்ள எவனாச்சு நூறாவது திருட்டுன்னு போஸ்டர் அடிச்சு திருணப்பூர் வீட்டு அட்ரஸ் போட்டு ஒட்டுவானா அது என்னடா இதெல்லாம் ஒரு தரவ கூட திருடல ஆனா டோட்டல் தமிழ்நாடு போலீஸ் பூரா கொண்டாந்து நிறுத்திட்டாங்க இவனுக்கு கூட எப்படி குழப்பு நடத்துறீங்க உடா சரி என்ன இருந்தாலும் நம்மதால தலைவர் கிளம்புவோம் உடனே நிமித்திருவாரு குருவியை கூட சுட்ட கிடையாது அப்பராணி சப்ராணியை பார்த்தவுடனே நீட்டு ஆஹ் என்ன என்ன திறந்தவன கிடைக்க மூடுங்க சார் தான சொன்ன உடனே சார் அப்புறம் புதுசா வேலைக்கு சந்த போலீஸ் மாதிரி அடிக்கிறீங்க இங்க வர்றான்னு என்னத்த பாக்க அங்க என்ன அவுத்து போட்ட ஆடுறாங்க

நீயும் பின்னாடியே போய் கட்டி பிடிச்சு முத்த கொடுக்குற எரும எரும மாறு மாதிரி வளர்ந்து என்ன ஆகும் சொல்ற பட்ட பகல பங்கன் நடக்கிறது யா இதுல எப்படி அதெல்லாம் பண்ண முடியும் முடியுமா எப்படி இதுக்காகவே நான் 2 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணுவேன் அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடு லைட் ஆன் பண்ணுவனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அவளுக்கு உன்ன விட்டா யாரும் கதி இல்ல இதுதான்டா எனக்கு வேணும் போடா போடா போறடா போறடா அப்ப பாறடா போடா அந்த இன்ஸ்பெக்டர் அண்ணா சொல்ல வந்தானா வகுந்துறேன் வகுந்து உன்னோட ரவுடி தனத்தை நம்ம வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு போயிடுச்சே சொல்லுமா வேற வாய் தான்

நீங்க எவ்வளவு பெரிய வில்லிங்க பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்க இல்ல லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போயிட்டு இருக்க வேண்டியதா அட என்ன கூர் கட்டதலமா ஏங்கட்ட வந்து மோதறியே ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவேனா இப்போ உங்களுக்கு தான நோஸ் கட் என்னடா எங்களுக்கு பவர் வந்துடா அப்புறம் வச்சிரடா உன்ன டேய் டேய் ஏங்கட்ட சீரியஸா பேசாங்கடா அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும் என்னது சிரிப்பு வருமா ஏய் உன்ன பாவி பய உள்ள தம்பி தானா செத்ததுக்கு மத்த தம்பிய பூரா கரண்டுக்குள்ள கம்பிய விட்டு கூட கூட்டி போய்க்கலாம் பயல சொந்த காசுல சூனிய வச்சுக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்க அது இதுதானா